உலகின் மிகப்பெரிய நாடான நம்முடைய இந்திய நாட்டின் பாராளுமன்ற ஜனநாயகம் பேராபத்தில் இருக்கிறது. நேற்று ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஏறத்தாழ நூத்தி நாற்பதற்கும் அதிகமான இந்தியாவின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். உலகின் மிகப்பெரிய நாடான நம்முடைய இந்திய நாட்டின் பாராளுமன்ற ஜனநாயகம் பேராபத்தில் இருக்கிறது. நேற்று ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஏறத்தாழ நூத்தி நாற்பதற்கும் அதிகமான இந்தியாவின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு பாராளுமன்றத்திற்குள் பாஜக என்ன செய்திருக்கிறது தெரியுமா? அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய பொறுப்பு மிக்க ஒரு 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 பதவி அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமனம் இல்லையா? அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து அதற்கு ஒப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்முடைய தேர்தல் ஆணையத்திற்கான தலைமை பொறுப்பாளர், தலைமை நபரை தேர்வு செய்வது. இப்படி தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பாளரை யார் நியமிப்பது என்பதை பற்றி உச்ச நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தது. அதன்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவர், பிரதமர் மற்றொருவர், இன்னொருவர் என்பது எதிர்க்கட்சி தலைவர். இவர்கள் மூன்று பேரும் இணைந்து தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவரை தீர்மானிக்க வேண்டும் என்பதுதான் உச்ச நீதிமன்றம் எடுத்த முடிவு. ஆனால் நூத்தி நாற்பதற்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு அதில் ஒரு மிகப்பெரிய திருத்தத்தை பாஜக கொண்டு வந்திருக்கிறது. எப்படி தெரியுமா? இனிமேல் தேர்தல் ஆணையரை யாரெல்லாம் சேர்ந்து தீர்மானிப்பார்கள் தெரியுமா? அந்த பதவிக்கு யாரை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானிப்பார்கள் தெரியுமா? அதுல மூன்று பேர் யாரெல்லாம் தெரியுமா? ஒன்று பிரதமர், இன்னொன்று எதிர்கட்சி தலைவர், மற்றொன்று பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் அமைச்சரா இருக்கலாம், இல்ல பிரதமர், ஏதோ ஒண்ணு வச்சுக்கலாம். இவர்கள் மூன்று பேரும் இணைந்து தேர்தல் ஆணையர் அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் வரக்கூடியவரை இவர்கள் தேர்வு செய்யலாம். அப்படி என்றால் இந்திய பாராளுமன்ற ஜனநாயகம் என்ன ஆகப் போகிறது? மிகப்பெரிய அபாயமணி அடிக்கப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து பாஜகவினுடைய பாஜகவை வீழ்த்துவது என்பது ரொம்ப சுலபமான விஷயம், இந்தியா கூட்டணிக்கு வெற்றி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தோல்விக்கு பயந்து தங்களுடைய மிகப்பெரிய தற்போதைய அதிகாரத்தை வைத்து என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ரொம்ப இது ரொம்ப பேரபாயம்ங்க, பேரபாயம். நீங்க அதை உங்களுக்கு சொன்னா புரியுமாங்கிறது இல்லை. இதை பற்றியெல்லாம் நன்கு தெரிந்தவர்கள் இன்றைக்கே மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை மணி அடிக்க துவங்கி இருக்கிறார்கள். இப்படி ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்டால் அது பெரிய சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு modi ஆட்சிக்கு, modi ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்குல, அதுக்கு முன்னாடி குஜராத் தேர்தலிலேயே பல்வேறு முறைகேடுகள் நடந்ததா பல்வேறு செய்திகள் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நம்முடைய இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் செயல்படக்கூடிய விதம் மிகப்பெரிய விவாதத்துக்குள்ளாகி இருக்கிறதா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா இல்லையா? அப்படி என்றால் நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றியை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாதா என்ன? ஆனா ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க, எவ்வளவு தந்திரமாக இவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த பாஜக ஆட்சி என்பது இந்திய நாட்டிற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை பாருங்கள். அதாவது உள்ள வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடக்குது. இந்த தாக்குதல் தொடர்பாக கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்டா அவர்களெல்லாம் வெளியேற்றப்படுகிறார்கள் என்ற கேள்வியை என்றைக்குமே ஆர் எஸ் எஸ் பாஜக பயப்படும். சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்தே எதிர்த்து கேள்வி கேட்டா பயப்படுகிற ஒரே கட்சி, ஒரே சித்தாந்தம் ஆர் எஸ் எஸ் தான், பாஜக தான். அவர்கள் கேள்வியை எதிர்கொள்ள துணிச்சலற்றவர்கள். அதனாலதான் நீங்க விவாதங்கள்ல கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல தங்களுக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னா கத்துவாங்க, மிரட்டுவாங்க, ஏதோ ஏதோ பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? இப்போ உள்ள வந்து கேள்வி கேட்கிறாங்க இல்லையா? எந்த தாக்குதல் எப்படி, நீங்க உள்துறை அமைச்சரா இருக்கீங்க, நீங்க பிரதமரா இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு சொல்றீங்க, அரசியல் சாணக்கியன்னு சொல்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் ரெட்டை இன்ஜின் டபுள் இன்ஜின் சொல்றீங்க, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்களே, என்னப்பா பதில் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டா நீ எல்லாம் வெளியே போடா அப்படின்னு எல்லாரையும் வெளியேற்றி விட்டு உள்ளே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது போன்ற சட்டங்களை, இது போன்ற திருத்தங்களை இன்றைக்கு உள்ளே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
நாம் என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.